எம்மா என்னம்மா விறக்கி நட்டி. ஆமாக்கா, பனி அடிக்க பார்த்தாலும் மழை வேற பெய்யுது, ஒரே குளிர் தான் போ. கிரியாவே இல்லட்டி, ஒரே மேல்கால்லாம் வலிச்சிட்டு குத்தி குடஞ்சிக்கிட்டு வருது பார்த்துக்கோ. எனக்கும் கொஞ்சம் மேல்கால்லாம் வலிக்கணக்கா தான் இருக்கு. இந்த பனிக்கே முதல்ல மேலெல்லாம் வலிக்கும். நம்ம ஊர் தர்மாஸ்பத்திரிக்கு நான் போயிட்டு வரலாமான்னு பார்க்கேன். ஆமாம், அங்கே போனால் மட்டும் என்ன கேட்டுறவா போகுது, மருந்து மாத்திரையே தருவாவோ அவ்வளோதான். இந்த தர்மாஸ்பத்திரி மாத்திரையை தின்னாலே எனக்கு ஒரு மாதிரி ஆள் அசத்திக்கிட்டே வரும். அதுக்குன்னே அங்கே கூடி போக மாட்டேன் பார்த்துக்கோ. ஆமாம், எனக்கும் கொஞ்சம் இந்த மாத்திரையில் கொமட்டு தனக்கா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கேட்டுக்கணும் எனக்கு மேலுக்கு. அங்கே ஒரு நர்ஸு பிள்ளை இருக்கு பார்த்துக்கோ, அதுக்கு ஒரு இருபது ரூபா கொடுத்து கொஞ்சம் சத்தூசி எதுவும் போடுமா, கிரியே இல்லை அப்படின்னம்னா போட்டு விடும். அப்படியே டீ சத்தூசி போடுவாளோ? எனக்கு ஒரு நாள் போட சொன்னேன், உங்களுக்கு இத்தனை வயசுக்கு மேலே போட்டால் உடம்பு தாங்காதுமா, கை தூக்க முடியாது அப்படின்ட்டு போட மாட்டேன்ட்டாள்வல. அது அதுக்கு ரூபாயை கொடுத்தாதாம்க்கா செய்வாள்வோ, சும்மா எவ செய்வா? நீ ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கையில் வச்சுக்கிட்டு சொன்னு வையேன், அந்த அன்னைக்கு வாங்கிக்கிட்டு போட்டு விடுவா. அப்போ அடுத்த தடவை போவையில போட மாட்டி எப்படி? ஆ, நான் போவையில சொல்லுதேன் என் கூட வான்னாக்கா. ஆ சரி டி.
என்ன அத்தைஸ், என்ன பேசிட்டு இருக்கிய?
ஒன்றும் இல்லை chinnaponnu, குது குதுன்னு விரைச்சிக்கிட்டு வருது பத்தியா, அதான் தர்மாஸ்பத்திரிக்கு போய் ஒரு சத்தூசி போட்டு வருமான்னு பார்க்கோம்.
சத்தூசியா? நீங்க கேட்ட உடனே எந்த டெஸ்ட்டும் எடுக்காம சத்தூசி போட்டுருவாங்களோ?
ஆ, நமக்கு தெரிஞ்ச பிள்ளை ஒன்று இருக்கு, ஒரு இருபது ரூபா கொடுத்தா சத்தூசி போட்டு விட்டுரும். அதான் அக்காவுக்கு ஒரு ஊசி போடாமேன்னு பார்க்கேன்.
பார்த்துட்டே சத்தூசி போடுதோம்னு என் மாமியாருக்கு விஷ ஊசி போட்டு கொண்டுறாம.
அதே நீ நர்ஸா இருந்தேன்னு வையேன், அதை கண்டிப்பா செய்வ. நீ எல்லாம் நர்ஸுக்கு படிச்சிருந்த அப்படின்னா இந்நேரம் என்ன விஷ ஊசி போட்டு கொண்டிருப்ப. உன்னைய மாதிரியே எல்லாரும் இருப்பாவுன்னு நினைக்காத, நல்ல ஓள் இருக்கா அந்த நாட்டுல.
அப்படியாத்தே, நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியுது இந்த விஷயம், இதுக்கு முன்னாடி தெரியாது.
சரி, இப்ப காலையிலக்கு என்ன சாப்பாடு செஞ்சிருக்க?
பண்ணிட்டோம் தே, பூரியும் உருளைக்கிழங்கும்.
உருளைக்கிழங்கா?
ஆமாத்தே.
இவ்வளவு உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏன் என் ஆவியும் சிவனை இப்படி வாங்குதே? அன்னைக்கு என்னடா புளிக்குழம்பு வச்சு அவியலை வச்சுட்டேன், வாழைக்காயை தின்னுட்டு ஒரே வாய்வா இருந்தது. அதுக்கடுத்து புளி தண்ணியை வச்சுட்டு போயிட்டேன். இன்னைக்கு என்னடானா கிழங்கு வச்சோங்க, ஒரு வயசாளி இருக்க வீட்டுல சாப்பாடு செய்த மாதிரியா செய்த நீ.
எத்தே, எப்போ ஒரே மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தா எரிச்சலா இருக்கலத்தே. வீட்டுல வேற எந்த காய்கறியும் இல்லை, பல்லாரியும் உருளைக்கிழங்கும் மட்டும்தான் கிடந்தது. அந்த அன்னைக்கு அது ரெண்டையும் போட்டு பூரியை போட்டு கிழங்கு வச்சுட்டேன்.
அப்ப கிழங்கு மட்டும் போடாம பல்லாரியும் பச்சை மிளகாயும் போட்டு வச்சிருக்கலாம்ல, கடல் மாவு கரைச்சி ஊத்தி
வச்சிருக்கலாம் தான். கடலை மாவு கரைச்சி ஊத்துனா உங்களுக்கு வயித்தால பெரும்பியல்ல. உருளைக்கிழங்காவது பரவாயில்ல, வாயு தான். கடலை மாவு கரைச்சி ஊத்துனோம்னா அந்த அன்னைக்கு வயிற்றோட்டமா போய்கிட்டு இருக்கும். அது இதை விட மோசம் இல்லாத்தே. நான் எப்பவுமே என்ன சாப்பாடு செஞ்சாலும் உங்களை மனசுல வச்சு உங்களை நினைச்சு தான் செய்தேன். உங்களுக்கு தான் என் பாசம் புரியவே மாட்டேங்குது.
இங்க பாரு, காலங்காத்தால கடுப்பேத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத.
அப்போ மத்தியானம் பேசலாமோ தே?
ஒரு நேரம் பேசண்டாம் போ, வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு.
இனி உள்ள வேலை இல்லத்தே, வெளியில தான் கொஞ்சம் வேலை இருக்கு.
என்ன வேலை? அளவிட போறியா அதுக்குள்ள?
வீட்டுல காய்கறி ஒண்ணும் இல்லாத்தே, அதான் மார்க்கெட்டுக்கு போய் அப்படியே காய்கறி வாங்கிட்டு வருமேனு போறேன்.
நீ மட்டுமா போற?
இல்ல தே, நான் சாந்தி அக்கா, சரசக்கா, லட்சுமி அக்கா எல்லாரும் வாராவலான்னு கேட்டுட்டு ஆளோட தான் போகணும். ஒத்தையில எப்படி தே போக முடியும்? மத்தியானத்துக்கு என்ன செய்யலாம்னு சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி காய்கறி வாங்கிட்டு வந்துருந்தேன்.
மத்தியானத்துக்கு தானே மொச்சக்கட்டை போட்டு புளிக்குழம்பு வை, கூட்டுக்கு சவுச்சவு போட்டு கூட்டு வச்சிரு, சரிதானா?
ஆ சரி தே, நான் போய் அப்படியே சரசக்கா எல்லாரும் என்ன செய்தாவுன்னு பார்த்துட்டு அவளெல்லாம் கூட்டிட்டு கடை போயிட்டு வரேன். என்ன தே, வாரதுக்கு முன்ன பின்ன ஆகலாம். நீங்க சாப்பிடுறதை தாண்டியும் கூட ரெண்டு பூரி எக்ஸ்ட்ரா தான் வச்சிருக்கேன். நேரம் ஆச்சு அப்படின்னா அந்த ரெண்டு பூரி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருங்க. நான் வந்த பிறகு சோறு பண்ணி தரேன். என்ன தே?
போனமா நேரத்தோட வந்தமான்னு இரு. நீ எப்பவுமே என்ன போயிட்டு என்ன வரம்ப, வாரது நேராயி தான் வருவ. இப்போ போகும்போதே நேராகி போறோம்னு சொல்லிட்டு போறியா, வாரப்ப இப்போ ராத்திரி தான் வந்து இறங்க போலயே.
இல்ல தே, இப்ப போயிட்டு இப்ப வந்துருவேன். இருந்தாலும் ஒரு எச்சரிக்கைக்கு சொன்னேன். ஏத்தே, என் மேல உங்களுக்கு எவ்வளவு பாசம், நான் இல்லாம உங்களால இருக்கவே முடியாதுல. எங்க போனாலும் எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு எப்படி மாறி மாறி கேட்கிய. என் வீட்டுக்காரர் கூட இப்படி கேட்க மாட்டாரு தே.
வாயை பொத்திட்டு போயிரு, தேவையில்லாம பேசி என்கிட்ட ஏச்சும் வாங்கிட்டு போயிடாத.
நீங்க சொல்லி நான் கேட்காம இருப்பேனா தே? பேர்தம் தே. வெள்ளத்தாயத்தை போயிட்டு வந்து பேசணும் தே. பாய்.
ஆ சரி சரி, போயிட்டு வா. ஏட்டி நான் சொல்லியதை கேளு. நீ இன்னைக்கே ஊருக்கு போனா நான் வேண்டான்னு சொல்லலை, போயிட்டு வா நல்லபடியா. ஆனா வந்ததுக்கு ஒரு ஆதாயமா ஊருக்கு போனா நல்லா இருக்கும். என்னம்மா சொல்லியா? உங்க அண்ணன் சரின்ட்டான், உன் மைனிக்காரியும் கொஞ்சம் தலையாட்டுத மாதிரி தான் இருக்கு. அவளை கூப்பிட்டு நைஸா சாதம் பாப்பமான்னு கேளேன். அப்படி சொல்லுதியோ? உடனே கேட்டு அவ வீம்புக்கு முடியாதுன்னு சொல்லிட்டானா என்னம்மா செய்ய? அதெல்லாம் சொல்ல மாட்டாட்டி, அவளும் இப்போ சம்மதம் சொல்லுற மாதிரி தானே இருக்கா. வந்தது வந்த இங்க நோடி நம்ம ஜோசியர் இருக்காரு, அவர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு சாதத்தை காட்டணும்னு வையேன். அவர் எம்பிட்டு கூட்டம் இருந்தாலும் நம்மளுக்கு தான் முதல்ல சொல்லுவார். உங்க அண்ணனுக்கு உனக்கு எல்லாம் நல்லது கெட்டதுக்கும் அவர்கிட்ட தான் கேட்டிருக்கேன். போய் சாதங்களை பார்த்துட்டு ஒத்து போதான்னு பார்த்துட்டு போனேன்னு வையேன், உன் வீட்டுக்காரர்கிட்ட இதை பற்றி பேச்ச ஆரம்பிக்க சரியா இருக்கும்லாட்டி. நீ சொல்றதெல்லாம் சரிதான், இப்போ மருமக தரணுமே. கேட்டு பாருட்டி, அவ புருஷன் தானே அவட்ட பேசியிருக்கான். இன்னும் நீ ஒரு வார்த்தை கூட இதை பற்றி பேசவே இல்லை. அது ஒரு வார்த்தை பேசிட்டு அப்படியே சாதகம் பாப்பமான்னு நைஸாக கேட்டு பாரு. என் பார்வைக்கு அவ சரின்னு தான் சொல்லுவான்னு தோணுது. இங்கனக்குள்ளே இப்படி இருக்காம அவட்ட போய் ரெண்டு வார்த்தை பேச்சு கொடுத்துட்டு அப்படியே சாதகத்தையும் கேளு. சரின்னு அவ தந்துட்டான்னு வையேன், நீ அவ நான் மூணு பேருமே சேர்ந்தே காரில் போய் சோசியம் பார்த்துட்டு அந்த அன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டோம்னா உனக்கு ஒரு நிறைவா இருக்கும். வந்து மூணு நாள் இருந்திருக்க, போகும்போது நல்ல செய்தியோட போனோம்னா நல்லது தானே. சரிம்மா, நான் போய் அப்பா அவட்ட பேசுதேன். போ, அடுக்கடையில தான் நிப்பா, போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வா. ம் சரி.
சரசக்கா, ஏ சரசக்கா.
ஆ வா chinnaponnu, வா chinnaponnu, வந்தீங்க நேரி.
ஆ வாரம்க்கா. ஏம்க்கா கெதியால படுத்திருக்கிய?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை chinnaponnu, நல்லா தான் இருக்கேன். பனி அடிக்க பத்தி அவரே படுத்தே தான் கிடக்க சொல்லுது. பிள்ளைகளு பள்ளியிடம் போயிட்டு இவையும் வேலைக்கு போயிட்டாவ. சாப்பாடு செஞ்சு எல்லா வேலையும் முடிஞ்சுதா, சரி படுப்போமேன்னு வந்து படுத்தேன் கண்ணை சந்துட்டு. இரு chinnaponnu, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கா? உன் மாமியார் நினைத்து chinnaponnu.
இருக்குக்கா.
சரி பொங்கிட்டே அனுமே தானா?
அதுக்கு தான் உங்களை கூட்டு போமன்னு வந்தேன்.
சரி சோறு பொங்கவா?
அது ஒன்றும் இல்லைக்கா, குழம்பு கறி வைக்கிறதுக்கு காய்கறி ஒன்றும் இல்லை. மீன் வாங்கிருவோமா இல்லாட்டா காய்கறி வாங்குவோமான்னு யோசித்தேன். என் மாமியார் கடலை போட்டு புளிக்குழம்பு வைக்க சொல்லி சவு சவு கூட்டுக்கு காய் வாங்கிட்டு வர சொல்லிருச்சு. உள்ளி கூட இல்லை, உள்ளி வாங்கணும், பல்லாரி வாங்கணும், எல்லாம் வாங்கணும். அதான் நீங்கள் சாந்தி அக்கா எல்லாரும் வந்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வந்துருமேன்னு பார்த்தேன்.
சாந்தி லட்சுமிட்டெல்லாம் கேட்டுட்டியோ?
இல்லைக்கா, ஓட்ட இனிமே தான் போய் பேசணும்.
சரசக்கா
ஆ வா சாந்தி, chinnaponnu இங்கதான் இருக்கியோ?
ஆமாக்கா, இப்பதான் வந்தேன்.
சரி சரி சரசக்கா, நாளைக்கு கல்யாண வீடுக்கு போகணும்ல? ஆமா சாந்தி, போவா இல்லாட்டா இவ அப்பாவே அனுப்பி விட்டுட்டு பேசாட்டி வீட்டுல இருக்கவான்னு பாக்கேன். ஏன்க்கா அப்படி சொல்லியா? அந்த அண்ணனையும் வர சொல்லுங்க, நீங்களும் ஒரு பக்கம் வாங்க. சும்மாவா இரநூறுவா மொய் வைப்போம். அதான் நானும் யோசிக்கேன், இரநூறுவா மட்டும் மொய்ய வச்சுட்டு குடும்பத்தோட போய் சாப்பிடவா அப்படின்னு. ஏக்கா உங்க வீட்டில் ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் கமலாக்கா வீட்டில் வந்திருப்பாவுல? வந்திருக்காவோ, இருந்தாலும் நமக்கு ஒரு மாதிரி இருக்கு சமைஞ்ச பிள்ளைகளெல்லாம் கூட்டு போறதுக்கு. நீங்க எந்த காலத்துல இருக்கிய? இப்பெல்லாம் பிள்ளைகளை எல்லா இடத்துக்கும் கூட்டு போறாள்வோக்கா. நீங்க தான் அந்த பழைய பஞ்சாங்கத்தை பாடிட்டு இருக்கிய. உங்க மக்கமா ரெண்டு பேரும் சமையல நூறுரூவா மொய் வச்சிருப்பாவோ. இப்போ மொய்யின்னு வச்சா இரநூறுக்கு குறைச்சி வைக்க முடியாது. இந்த கமலாக்கா நூறு நூறுரூவா உங்க ரெண்டு பிள்ளைகளுக்கும் மொய் வச்சுட்டு நல்லா குடும்பத்தோட வந்து சாப்பிட்டுருப்பாவோ. நீங்க இரநூறுவா மொய் வச்சுட்டு ஒரு நாலு பேர் போய் சாப்பிட மாட்டீங்களா? இன்னும் பழைய காலத்து ஆள் மாதிரியே இருக்கிறத விடுங்கக்க. நம்மளாம் ஆளோட ஆளா சேர்ந்துக்கிடணும்க்க. நாலு வருமா சேர்ந்து வாங்க. எங்க வீட்ல எல்லாம் என் வீட்டுக்காரரு, நான், என் மவா, என் நாத்தனா, நாத்தனா பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து தான் போறோம். மொய் எவ்வளோ பொங்கியா? இரநூறுவா தான் மொய் வைப்போம். உன் நாத்தனா வீட்டுக்கும் சொல்லியிருக்காவளம்மா? இல்லக்கா, அவளும் நம்ம குடும்பம் தானே. அவ என்ன அடுத்தவளா அடுத்த வீட்டுக்கு கட்டி கொடுத்தாலும் என் நாத்தனா என் வீட்டுல உள்ளவ தானக்கா. அவளும் என் வீட்டுல பிறந்த பிள்ளை தானே.
நாலு மணி நீங்க எப்படி பேச ஆளே கிடையாது. என்ன திடீர்னு ரொம்ப பாசமழை பொழிஞ்சு பேசிய?
அதான் நீங்க எல்லாருமே என்னை எப்படி தப்பான ஆளா தான் பாக்கிய chinnaponnu. ஆனா எனக்குள்ளேயும் ஒரு அன்பான மனசு இருக்கா. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
இருந்தாலும் உங்க நாத்தனார உங்க வீட்டுல பிறந்த புள்ள அப்படி இப்படின்னு சொல்லலாம் ஏதோ ஒண்ணு இடிக்க. இந்த அளவுக்கு பாசம் காட்ட என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிடலாமா?
பாசம் வைக்கலாம் என்ன காரணம் chinnaponnu? அவ என் நாத்தனா, அப்புறம் பாசம் இருக்காதா? என் வீட்டுக்காரரு கூட பிறந்தவா, அவர் எனக்கு முக்கியம் தான். அவர் கூட பிறந்த அவளும் எனக்கு முக்கியம் தானே. அது மாதிரி அவளும் என் மேல பாசம் இல்லாம இல்ல chinnaponnu. அவ வீட்டு பக்கத்துலயும் கல்யாண வீடு, காது குத்து வீடு, பால் காய்ச்சி வீடுன்னு அந்த தெருவுலயே எது நடந்தாலும் சரி எனக்கு ஒரு போன் அடிச்சு மைனி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கு வந்துருங்க அப்படின்ட்டுருவா. நானும் என் பிள்ளைய கூட்டிட்டு போய் சாப்பிட்டு வந்துடுவேன் பாத்துக்கோ. ஒரு நாள் வீட்டுல அடுப்பு பத்த வைக்க வேலை மிச்சம் பத்தியா? நாளைக்கு நான் அவளை இங்க கூட்டுருவேன். அவ வீட்டுல அடுப்பு பத்த வைக்க வேண்டாம், வந்து சாப்பிட்டுட்டு அந்த அன்னைக்கு போயிருவா.
அதானே கேட்டேன், சாடி கேட்ட மூடிதான் ரெண்டு பேரும்.
ஏன் chinnaponnu அவளும் என்னைய மாதிரி யோசிக்காங்கியோ? நான் கூட நினைப்பேன் இந்த பிள்ளையும் நம்மளே மாதிரி யோசிக்க அப்படின்னு. என்ன ஒரு குடும்ப ஒத்துமை பத்தியா?
ஆமா ஆமா, உங்க ஒத்துமையெல்லாம் வெளியில சொல்லிடாதியா, ஊரே காரி துப்பிரும்.
ஏன் chinnaponnu ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறதா தானே? அதுக்கு இல்ல சண்டி, அவ என்னதான் அந்த வீட்டுல பிறந்த மவளா இருந்தாலும் சரி வேற ஒரு வீட்டுக்கு கட்டி கொடுத்தாச்சுன்னா ஏன் அவ குடும்பத்துக்கு நேரா போய் யாராவது பத்திரிக்கை வச்சு அவ வந்தாதான் அவளுக்கு மதிப்பா இருக்கும். அது மாதிரி அது ஒன்று நாத்தனா வீடுன்னா அவ வீட்டுல மட்டும்தான் உனக்கு உரிமை உண்டு. அவளுக்கு உண்டான நல்லது கெட்டதுலாம் நீயும் போய் நின்னா உனக்கும் மதிப்பா இருக்காதுல்ல. அப்படிலாம் இல்லையாக்கா, நாங்க எங்க போனாலும் எங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்களே. நானும் என் பிள்ளையும் கூட்டிட்டு போயிருந்தேன், என்னையும் வாங்க வாங்கன்னு சொல்லத்தான் செஞ்சாவோ.
ஏக்கா அந்த அண்ணன் வருவாங்களா?
அவ எங்க வருவாவோ? அவளும் உங்களை மாதிரிதான், அடுத்த வீட்டுக்கு போக கூடாது, அடுத்த வீட்டுல சாப்பிடக்கூடாதுன்னு பெரிய பழைய பஞ்சாங்கத்தை பேசிக்கிட்டு இருப்பாவோ. எல்லாரையும் நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியா நினைக்கணும்க்கா. யார் வீட்டுல ஃபங்க்ஷன் வச்சா என்ன, அவங்களும் நமக்கு சொந்தக்காரங்க மாதிரி தான். இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே நமக்கு சொந்தம்னு நினைக்கணும். அப்படி நினைக்கவே மாட்டாக்கா. அடுத்த வீட்டு கல்யாணத்துல நான் சாப்பிட மாட்டேன் வைக்க மாட்டேன்ருவாரு. ஆ பிறகு அவனுக்கு என்ன சாப்பாடு? அவனுக்கு என்ன செய்வேன், ஒரு பத்து ரூபாய் கையில கொடுத்து அம்மா ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கோங்கன்றுவேன்.
அவன் ஒரு ஆளுக்காண்டி வீட்டில் அடுப்பு பற்ற வைக்க முடியுமாக்கா? என்ன விலை விக்கி சிலிண்டர்லாம்.
அது சரி நால்முடி, உங்களை மாதிரி ஊருக்கு ஒருத்தி இருந்தா போதும், ஊர் உலகமே விளங்கிரும்.
என் வீட்டுக்காரர் இதே தான் சொல்வாரு chinnaponnu. சரி சாந்தி, நாளை கல்யாண வீட்டுக்கு கிளம்புற எல்லாரும் கிளம்பி போவோம். நீ கிளம்பிட்டேன்னா எனக்கு ஒரு சத்தம் கூட, நானும் கிளம்பி வரேன் என்ன? ஆ சரிக்க. பிறகு chinnaponnu சந்தைக்கு வரியான்னு கூப்பிட வந்திருக்கா, நீ போறியா எப்படி? ஏம்க்கா நீங்க போலியோ? எனக்கு போவா வேண்டாமான்னு ரெண்டு யோசனையா இருக்கு. இன்னைக்கு பொங்கி முடிஞ்சுது, நாளைக்கு கல்யாண வீட்டுல சாப்பிட்றோமா, பிறகு அப்புறம் நாளா கழிச்சு வேணா உன் அப்பாட்ட சொல்லி வாங்கிக்கிடுவோமான்னு பாக்கேன்.
எக்கா எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வரும்க்கா, அப்பதான் நல்லா இருக்கும். எங்கேயாச்சும் டூர் போற மாதிரி அப்படியே போயிட்டு வந்துடலாம். எனக்கே இந்த கிட்டா கடையில போய் காஞ்ச காய்கறியெல்லாம் வாங்கிட்டு பேசாட்டி குழம்பு வைக்கலாம்னு தான் இருக்கு. ஆனா நம்ம எல்லாரும் எங்கேயாச்சும் போய் ரொம்ப நாள் ஆகுது பத்தியலா, அதான் அப்படியே மார்க்கெட்டுக்கு போற மாதிரி போயிட்டு ஊர் சுத்திட்டு வருமேன்னு பார்த்தேன். நீங்களும் வாங்கக்கா, எதுவுமே வாங்க வேண்டாம் அப்படின்னாலும் என்னத்தையோ பல்லாரி உள்ளியாவது வாங்கிட்டு வருவீங்களா? அது இன்னைக்கு வாங்கினா ஒரு வாரம் வரைக்கும் கிடக்குமே.
ம் சரி chinnaponnu, அப்ப நானும் வாரேன்.
சாந்தியக்கா நீங்களும் வரீங்களா?
வாரேன் chinnaponnu. எனக்கு மார்க்கெட்ல காய்கறி ஒன்றும் வாங்கக்கு தேவை கிடையாது, ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்குவேன். மெயினாக நான் வாரது எங்கள் சாந்தி காக்காசுல சட்டை தைக்க கொடுத்துருக்கேன் பார்த்துக்கோ. அந்த சட்டையை தான் நாளைக்கு கல்யாண வீட்டுக்கு போட்டு போகணும். இவோ அப்பாட்ட இன்னைக்கு காலையில எனக்கு அந்த டெய்லர்ட்ட சட்டையை வாங்கிட்டு வந்துருங்கன்னே, எனக்கெல்லாம் போக முடியாது வைக்க முடியாதுன்னு ஏசிட்டு கிடந்தாவ. நம்ம ஒத்தையில என்னன்னு போய் வாங்கிட்டு வர, இதுக்குன்னு பசேரி போவான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நல்ல வேலையா நீ கூப்பிட்டுட்டியா, இப்போ எல்லாருமா சேர்ந்து போறதோட நான் அப்படியே சட்டையை வாங்கிட்டு வந்துடுவேன்.
சரி, அப்போ லட்சுமி அக்கா மட்டும்தான் வாராவலான்னு கேட்க வேண்டியிருக்கு.
லட்சுமி வாராளாங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான் chinnaponnu. சரசக்கா, ஆ உள்ள வா லட்சுமி. எப்பா லட்சுமி அக்காக்கு ஆயுசு நூறு போலையா, சொன்னோடனே வந்துட்டாவோ. ஐயா எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? ஆமா லட்சுமி, இப்பதான் ரெண்டு பேரும் வந்தாவோ. மாட்டுக்கு கழனி தண்ணி எடுக்கலான்னு வந்தேன்க்கா, வெளியில ஒன்றும் நீங்க வைக்க காணும், அதான் உள்ள வச்சிருக்கீங்களான்னு கேட்கறதுக்கு கூப்பிட்டேன். இருக்கு லட்சுமி, நான் குத்துப்பணியில ஊத்தி வைக்க மறந்துட்டேன்னா எடுத்தாரேன்னு. ஆ சரிக்கா.
சரி லட்சுமி அக்கா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம்.
என்ன chinnaponnu?
எல்லாரும் சந்தைக்கு போகிறோம், நீங்களும் வரையலாம்?
அப்படியா, எப்போ போறிய? இப்பதான்க்கா. வீட்டில் கொஞ்சம் வேலையில் கிடக்கு, நீயா கொண்டு எனக்கு கொஞ்சம் உரம்லாம் வாங்க வேண்டியிருக்கு. சந்தைக்கு வந்து காய்கறி வாங்க தானே வாங்கலையா, அங்கே உரக்கடையில் உரம் வாங்கிட்டு வந்துடலாம். இவியல போக சொல்லி ஒரு வாரம் ஆகுதுக்கா, இன்னும் போகவே மாட்டுக்காவோ, அதான் நம்மளே போமான்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரிக்கா நானும் வரேன், இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வரட்டுமா?
ஆ சரி லட்சுமி அக்கா, இப்போ நானும் என் வீட்டுக்கு போயிட்டு பைய எடுத்துட்டு வரணும். எல்லாரும் கிளம்பி அந்த அன்னைக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வரதுக்கு அரை மணி நேரம் ஆயிரும். நீங்களும் அப்படி கிளம்பி வாங்க.
ஆ சரி, கரெக்டாக ஒன்றரை மணி பஸ்ஸுக்கு போயிருமா? ஆ சரி லட்சுமி, ஒன்றரை மணி பஸ்ஸு சரியா இருக்கும். அவன் எங்கே உள்ள போயிட்டு அடுத்து திரும்ப வரதுக்கு ரெண்டரை ஆகும். அதுக்குள்ள நம்ம சாமானெல்லாம் வாங்கிட்டோம்னா போன வண்டியிலே திரும்பவும் வந்துடலாம். ஆ சரிக்கா சரிக்கா, நான் வாரேன்னு. கழனி தண்ணி எங்கே வச்சிருக்கேன்னு சொல்லுங்க, நானே எடுத்துக்கிறேன். அடுக்கலையில தான் கீழே வச்சிருக்கேன் லட்சுமி. சரிக்கா நான் எடுத்துக்கிடுவேன். சரிக்கா, அப்ப நான் ஒன்றரை மணிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருந்தேன். எல்லாரும் அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கே வந்துருவோம். ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் வந்தா பஸ்ஸை விட்டுருவோம், நேரம் ஆயிரும். ஒன்றரை மணி பஸ்ஸை கணக்கு பண்ணி பஸ் ஸ்டாண்டுக்கே வந்துட்டோம்னா நேரத்துக்கு போயிடலாம். ஆ சரி சந்தி, அப்படியே செய்வோம்.
அப்பா, ஒரு வழியாக பாத்திரம் கழுவி முடிஞ்சுது. சப்பா, மளிகை கடையில் இன்னும் கணக்கு முடிக்காமல் இருக்கமே. இன்னைக்கு அவன்கிட்ட போய் சிட்டையில் எவ்வளோ எழுதியிருக்கான் என்ன ஏதுன்னு பத்து ரூபாய் கொடுத்துட்டு வந்துட வேண்டியதான். இப்போ போனால் கூட்டமும் இருக்காது. என்ன லட்சுமி அக்கா, எங்கே போறியா? தூரமா?
இல்ல மண்டியா, சரசக்கா வீட்டுல கழனி தண்ணி எடுக்க போனேன். அந்த அன்னைக்கு எடுத்துட்டு வாரேன்.
சரி சரி.
நீ எங்க தூரமா?
இல்லைக்கா, அங்கே கடை வரைக்கும் தான் போகிறேன்.
சரி, உன் மவனுக்கு பொண்ணு அமைஞ்சிட்டா இப்படி பார்க்கவே இல்லை உன்னைய.
எங்கக்கா, வீட்டில் உள்ள வேலையை பார்த்துட்டு நான் வீட்டிலேயே கிடந்துக்கிடுவேன், வெளியிலேயே ரொம்ப வந்துக்கிட மாட்டேன். அவனுக்கு பொண்ணு அமைஞ்சிருக்கு. அன்னைக்கு நம்ம எல்லாரும் போய் பார்க்க போனோம் தெரியுமா? அந்த பொண்ணோட சாதகம் இப்போ தான் தந்துட்டு போனாவோ, அதை கொண்டு போய் பார்த்துட்டு வந்தோம் நானும் மாரியம்மா சித்தியும்.
சரி, அமைஞ்சிட்டா?
ஆமாம், ஓரளவுக்கு பொருத்தம் இருக்குது. பன்னெண்டுக்கு ஒம்பது பொருத்தம் பொருந்ததுன்னு இருக்காரு.
சரி போதுமே, ஒன்பது பொருத்தம்னா நல்ல பொருத்தம் தானே.
ஆமாம், எனக்கு என்னமோ இந்த இடம் கைகூடி வருது, முடிஞ்சிரும்னு தோணுது. இன்னும் அவங்க வீட்டில் பார்த்து இன்னும் ஒன்றும் சொல்ல காணும். மீனா கேட்டு சொல்லுதுன்னு இருக்கா. அவ சொன்னதுக்கு பிறகு அந்த அன்னைக்கு நேராக கல்யாணத்தை வச்சிட வேண்டியதான்.
சரி சரி, அதான் நேரம் வந்தா நிக்காதும் போவோம். அன்னைக்கு லதா தான் கேட்டான்னு நினைக்கேன். நாங்கள் எல்லாரும் இருக்கையில லதா வந்து பேசிக்கிட்டு இருந்தா, அந்த மாதிரி மல்லியாக்கா மவனுக்கு பொண்ணு அமைஞ்சிட்டாக்கா, இல்லைன்னா எங்கள் ஊர்ல ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
சரி.
அதான் நாங்கள் சொன்னோம், அன்னைக்கு ஒரு பொண்ணு பார்க்க போனா அது அமைஞ்சிட்டான்னு தெரியல, கேட்டுட்டோன்னா சொல்லுதோம் அப்படின்னோம். நீ அன்னைக்கு தான் என் மாரியம்மா சித்தி கூட ஆட்டோல பேர் போலன்னா சாதம் பார்க்க, அதான் அவ பார்த்துட்டு வந்து சொன்னா எங்கேயோ போறாவளே அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், நாங்கள் போவையில் அவ எதிர்த்தால வந்தா.
ஆ அதான் பார்த்துட்டு வந்து சொல்லிப்பா போலுக்கு. சரி, நேரம் அமைஞ்சு வருது, நல்ல பிள்ளையா இருக்குன்னா ஏன் நேரத்தை கடத்திக்கிட்டு சட்டுப்பட்டுன்னு முடிக்க பாரு.
ஆமாம்.
சரி, நாங்கள் எல்லாரும் சந்தைக்கு போறோம், வரியா?
அப்படியாக்கா, எப்போ போறிய?
ஒன்றரை மணி பஸ்ஸுக்கு போகணும்னு பேசியிருக்கோம்.
அப்படியா, அப்போ நானும் வரேனே. எனக்கும் கொஞ்சம் பொருளெல்லாம் அரிசி பருப்பெல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. இந்த கடையில் வாங்கலான்னு பார்த்தா கொஞ்சம் ரேட்டு அதிகமாக சொல்ல மாதிரி தான் தெரியுது. பருப்பும் அந்த அளவுக்கு நல்லா இருக்க மாதிரி இல்லை. நம்ம பக்கத்து கடைக்காரன்ட்ட ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு அவன்கிட்ட வாங்கிட்டு இருக்கேன். காய்கறியும் கொஞ்சம் வாடனால தான் வச்சுருக்கான் எப்பவும். அதான் அங்கிட்டு போனோம் அப்படின்னா வேலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பொருளும் நல்லா இருக்கும், வாங்கிட்டு வந்துருமேன்னு பார்க்கேன். ஒத்தையில போகிறதுக்கு மாற்றி பிடிச்சிட்டு தான் போகாமல் இருந்தேன். இப்போ நீங்கள் எல்லாரும் போறீங்கன்னா நானும் வரேன்.
ஆ சரி, கடைக்கு போய் கணக்கு முடிக்கணும், முடிச்சுட்டு வீட்டில் பைய தூக்கிட்டு நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துரு. எல்லாரும் அங்கே வந்துருவோம், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போயிட்டு வருவோம். என்ன?
ஆ சரிக்கா. அப்போ நான் வெரசலா கடைக்கு போய் கணக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்ப போய் என்ன இருக்குது என்ன இல்லைன்னு ஒரு லிஸ்ட்டு எழுதி வச்சுட்டு வந்துடுது. என்னக்கா?
ஆ சரி சரி, எழுதி வச்சே கொண்டா. நாமளும் சிட்டையில எழுதிட்டு தான் போவேன் எப்பவுமே. ஏன்னா நமக்கு பல யோசனை இருக்கும் பத்தியா, அங்கே போய் எதையாவது பார்த்தோம்னா வாங்க வேண்டிய பொருளை மறந்துட்டு மற்ற பொருளெல்லாம் வாங்கியிருப்போம். வீட்டுக்கு வந்து பார்த்தா முக்கியமான பொருளை வாங்காம வந்திருப்போம். அதனால சிட்டையில எழுதி வச்சு கொண்டு போயிட்டோம்னு வையேன், பார்த்து பார்த்து என்னென்ன தேவையோ அதை வாங்கிக்கிடலாம். எனக்கு மெயினாக அந்த உரம் மறந்து போயிருவேன். முக்கியமான உரத்தை வாங்க சொல்லியிருப்பாவோ அதை மறந்துடுவேன். அதெல்லாம் அந்த டப்பாவை பார்த்து எழுதி கொண்டு போனோம்னா அதை கொடுத்த உடனே அந்த அண்ணாச்சி தந்துடுவாரு. அது சுலபமாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆமாம், நம்ம இங்கேருந்து அங்கே போகிறதுக்குள்ளே தான் நம்மளுக்கு பழைய யோசனை வந்துருமே. வேற என்னென்னு கூட எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்க, எழுதி வச்சுக்கிட்டா தான் அந்த நேரத்துக்கு ஞாபகம் வரும்.
அதை சொல்லு.
பொடியல் காலியாயிட்டு திரிக்கணும். கடையிலேருந்து வரும்போது கொஞ்சம் கொத்தமல்லியெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லணும். என்ன விஜயா? ஆ வாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சும்மா தான். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொத்தமல்லி பொடியெல்லாம் திரிச்சது, பொடி காலியாக போகுது. அதான் கடையில் ஜாமான் வாங்கிட்டு வர சொல்லி வறுத்து திரிப்புமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கடையில் பொடி வாங்கிக்கிட வேண்டியதானே, வீட்லயே திரிச்சுக்கிட்டு இருக்க? வீட்டில் திரிச்சாதான் உங்கள் அம்மைக்கு பிடிக்கும். கடையில் வாங்கினா வயிறு காந்ததும் போவோம். ஆமாம்மா, எங்கள் அம்மாவுக்கு வீட்லேயே செஞ்சு தான் எல்லாமே பழக்கம். அவளால் தான் விட்டு வேலைப்பாடு இல்லாட்டா தானே கடையில் வாங்கிக்கிடுவேனே. சரி, அவளை திருத்த முடியாது, அது போட்டும். இந்த எங்கள் அண்ணன் உன்கிட்ட எல்லாம் பேசியிருப்பான்னு நினைக்கேன். கல்யாண பேச்ச ஆரம்பிக்க போகிறா போலயே. உனக்கு மனசில் என்ன இருக்கோ அது சொன்னேன்னா கொஞ்சம் எனக்கு தெளிவாக இருக்கும். அது எனக்கே அந்தளவுக்கு தெளிவில்லை. சொந்தத்துக்குள்ளே முடிக்கக்கூடாதும்பாவோ, குழந்த பிறக்கிறதுல பிரச்சனையாகும் அது இதுன்னு அது ஒரு பக்கம் இருக்குது. மேற்கொண்டு எனக்கும் சொந்தத்துக்குள்ளே கொடுக்க கொஞ்சம் யோசனை தான். கொஞ்சம் அசலில் கொடுக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன இப்படி சொல்லுதா? என்ன நீயாவது இவளை வலிக்கு கொண்டு வரணுமே. இவ பாட்டுக்கு அசலில் கொடுக்கணும்னு அசால்ட்டாக சொல்லுதா. எங்கள் அண்ணன் சொத்து பூரா அடுத்த பையன் வீட்டுக்கு போகிறதுக்கா? நான் விட மாட்டேன் பேரு. ம் விஜயா, என்ன இருந்தாலும் உனக்கு எனக்கும் அந்தளவுக்கு ஒத்து போகாதுங்க காட்டி நீ யோசிக்கலாம். நம்ம ரெண்டு பேரை வச்சா பிள்ளைகள் இருக்குவோ, அதுவும் வாழ்க்கை அதுவும் பார்த்துக்கிட போகுது. நாமளாம் எங்கள் அண்ணன் பிள்ளை என் வீட்டுக்கு வந்தால் நான் தலையில் வச்சு தாங்குவேன். உனக்கே தெரியும் எங்கள் அண்ணம்னா எனக்கு எப்படி பிடிக்கும்னு. அதே அளவு தான் எங்கள் அண்ணன் பிள்ளையும் எனக்கு. அதனால கெட்டி கொடுக்கறதால இன்னும் பிரச்சனை வந்துருமோ வச்சிருமோலாம் நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம். என்ன அப்படி இல்லை, சொந்தத்துக்குள்ளே ஏன் போட்டு மறுபடி மறுபடி அப்படின்னு யோசிக்கேன். சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம்னா நம்ம என்னைக்கும் ஒத்துமையாக இருப்போம், பிரியாமல். அடுத்த உள்வா வீட்டுக்குள்ளே வந்தால்வனா அவளோ வாங்கிட்ட எப்படி பாழ்வோ தெரியாது, பிள்ளையே எப்படி நடத்துவாளோ தெரியாது. நம்ம பிள்ளை இப்போ இங்கே இருக்கிறதும் என் வீட்டில் இருக்கிறதும் ஒன்று தான். நான் என் பெத்த பிள்ளை மாதிரி அவளை பார்த்துக்கிடுவேன். எனக்கு பொட்ட பிள்ளையே கிடையாது, எங்கள் அண்ணன் பிள்ளை தான் எனக்கு பிள்ளை. உனக்கும் ஆம்பளை பிள்ளை இல்லாததுக்கு என் மாவன் உனக்கு மவனாக இருந்து பார்த்துக்கிடுவான் கடைசி காலத்தில். அடுத்த வீட்டில் நீ ஒருத்தனுக்கு கெட்டி கொடுத்தனா அவன் உன்னையும் எங்கள் அண்ணனையும் அந்த அளவுக்கு பார்த்துக்கிடுவானான்னு சொல்ல முடியாது. என்னைக்கு இருந்தாலும் என் மாவனா நம்ம மாமா நம்ம அத்தைன்னு பாசமாக பார்த்துக்கிடுவான் உங்களை. அதுதான் அந்த ரத்த பாசங்குது. அது அடுத்த பேர்களுக்கு வராதுல்ல. நீ அவளை கெட்டி கொடுக்க விஷயத்தை பற்றி மட்டும் யோசிக்க, நான் கடைசி காலம் வரைக்கும் யோசிக்கேன். நானுமே கெதி இல்லாமல் இருந்தோம்னா என் மருமவா எங்கள் அண்ணன் பிள்ளைனா என்னைய பார்த்துக்கிடுவான், அடுத்த வாரம் என்னைய பாப்பாளா? அது மாதிரி எங்கள் அண்ணனுக்கு என் மாவன் மருமகனா இல்லாமல் மவனாவே இருந்துக்கிடுவான். நீங்கள் சொல்றதெல்லாம் சரிதான், என் மனசுக்கும் சரின்னு தான் படுது. ஆனாலும் அரை மனசாவே இருக்கு. சரி சரி, நீ என்ன இருந்தாலும் பிள்ளைய பெத்தவா, உன் விருப்பத்துக்கு மீறி எதுவுமே நாங்கள் பண்ண மாட்டோம். அதான் நான் என்ன சொல்றேன், இப்படி ரெண்டு பேர் மனசுலையுமே இருக்கு. எனக்கு முழு மனசு, உனக்கு ஒன்று அரை மனசா இருக்குன்னு சொல்லுதே. அப்போ ஒன்று செய்வோமா? என்ன செய்ய? இங்கனே நம்ம குடும்ப ஜோசியர் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் ரெண்டு பிள்ளைகள சாதத்தையும் கொண்டு போய் ஒரு எட்டு பார்த்துருவோம். அவர் எப்பவுமே சரியா சொல்வார். என் கல்யாணத்துக்கும் எங்கள் அம்மா அவர்கிட்ட தான் பார்த்தா, எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கும் அங்கே தான் பார்த்தோம். என்ன குறைஞ்சிட்டோம், நல்லா தான் இருக்கோம் நம்ம. அதனால எல்லா நல்லது கெட்டதும் அவரே பார்த்து சொல்லுவார். நம்ம பிள்ளைகள சாதத்தை இப்போ அவர்கிட்ட கொண்டு போய் காட்டுவோம். அவர் என்ன சொல்றாரோ சரின்னு சொன்னார்னா முடிச்சு வைப்போம், இல்லை வேண்டாம்னு சொன்னார்னா விட்டுருவோம். சரிதானா? இதுவும் நல்ல யோசனை தான். அன்னைக்கு அம்மனுக்கு பூ போட்டு பார்த்தப்ப கூட கொஞ்சம் நல்ல பூ தான் கொடுத்தது. இன்னைக்கு சாதகம் எப்படி பொருந்தி வருதுன்னு தான் பார்ப்போமே. என்ன விஷயா போமா? சரி, போய் பார்த்துட்டு தான் வருவோமே. என்ன? ஆ, அவள் ஜாதகத்தை எடுத்துட்டு வா, நானே அம்மா அவன் ஜாதகத்தை கொண்டாரேன். நீ நான் அம்மா மூணு பேருமே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். என்ன? ஆ சரி, நான் எடுத்துட்டு வரேன். ஜாதகம் பொருந்திட்டுனா கெட்டி வச்சிருவோமா இப்படி? அவள் நல்ல முறையாக தான் பேசுதா. நமக்கும் அவளுக்கு தான் பிடிக்காத ஒழிய நம்ம பிள்ளை அவளுக்கு பிடிக்கத்தான் செய்யும். சரி, ஜாதகம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
மல்லியாக்கா நீங்க இப்ப வந்தியே?
என்னைய லட்சுமி அக்கா கூப்பிட்டாவம்மா, எல்லாரும் போகிறோம் வாரியான்னு. அந்த அன்னைக்கு தான் சரி நானும் வரேன்ட்டு வந்தேன்.
ஆமா மல்லியா, நான் கூட திடீர்னு chinnaponnu கேட்கவும் போக வேண்டாம்னு நினைச்சேன். சரி எல்லாரும் சேர்ந்து போவோம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் உன்னையும் யோசிச்சு பார்த்தேன், இந்த மல்லியா பிள்ளைன்னு சொன்னா வருமே அப்படின்னுட்டு. அடுத்து நீ எங்கனையுமே வாரது கிடையாது, என் வீட்டுக்குமே ஒரு எட்டு வரலாம், வரவே மாட்டுக்க. இங்கே எல்லாரும் நம்ம உட்காந்து மரத்தடியில பேசுவோம், அங்கேயும் ரொம்ப வர மாட்டுக்க. அதான் சரி வாராளா என்னமோன்னு விட்டுட்டேன்.
வாரம்க்கா, எனக்கு அந்த வீட்டில் இருந்து அப்படியே வீட்டுக்குள்ளேயே வேலையில பார்த்துட்டு வீட்டிலேயே இருந்து பழகிட்டேன் பார்த்தியெல்லாம். அங்கே எவளுமே யார்ட்டையும் பேச மாட்டாளோ, உள்ளே இருந்துக்கிடுவாள்வோ. அப்படியே நம்மளும் பழகிட்டு இப்போ இங்கே வரவும் அதே மாதிரி தான் இருக்கு பழக்கம். இனி வர பார்க்க என்ன?
ஆமாக்கா, நம்ம ஒரு நாலு பேரை பார்த்து பேசி வச்சு இருந்தா தான் நமக்கு மனசுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். வீட்டுல வேலை எப்பந்தான் இல்ல, பொண்ணா பிறந்தவளுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் வேலையா தான் இருக்கு வீட்டுல. நம்ம அதுக்காண்டி வேலையில பார்த்துட்டு வீட்லயே இருந்தா நடக்குமா கதை? வேற நமக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். எனக்கெல்லாம் ஒரு நாலு எட்டு யார் வீட்டுக்காவது போய் பேசிட்டு இருந்தா தான் நிம்மதியா இருக்கும்.
ஆமா ஆமா, நாலு மணிக்கு நாலு வீட்டுல கதை பேசினா தான் தூக்கம் வரும்.
ஆமா, இவ ஒருத்தர் வீட்டுக்கு போயே மாட்டா, வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிடுவா சமஞ்சவானாக்கா.
ஏன் நாலு முடி எனக்கும் உங்களை மாதிரி நாலு வீட்டுக்கு போய் கதை பேசினா தான் தூக்கம் வரும். உங்களை மாதிரிலாம் நான் உண்மையை சொன்னா கோவப்பட மாட்டேனே. ஆமா அப்படித்தான் அப்படின்ட்டுருவேன்.
சரிப்பா, நீட்டாத
நீட்டாத மடக்காதன்னுக்கிட்டு. ஏக்கா பசு வந்துட்டான்.
ஆமா, நல்ல வேளை எல்லாரும் நேரத்துக்கு வந்துட்டோம்.
எங்க கல்யாணத்துக்கு என் மாமியார் உங்க அப்பா கிட்ட தான் சாதம் பார்த்தாவலாம். அடுத்து என் பிள்ளைகள் பிறந்ததுக்கு உங்க அப்பா தான் பார்த்துருக்காவோ. பிறகு என் மவ சடங்கு கழிக்க வரைக்கும் உங்க அப்பா தான் எல்லாம் பார்த்து கொடுத்தாவோ. அடுத்து அவோ கண்ணுக்கு பிறகு என் பிள்ளைகள் கல்யாணம்லாம் நீங்க தான் பார்த்து கொடுத்தீங்க. நல்லா இருக்காவோ ரெண்டு பேரும், ஒரு குறையும் இல்லை.
சரி சரி, ஆண்டவனே அதானமா வேணும்.
இப்போ மூணாவது தலைமுறை எங்களுக்கு உங்க அப்பாரு பார்த்து, அடுத்து என் பிள்ளைகளுக்கு நீங்க பார்த்து, இப்போ என் பேரன் பேத்திகளுக்கும் நீங்க பாக்கிய.
இப்ப எப்படி உங்க மாவா பிள்ளைக்கு உங்க மாவன் பிள்ளைய கட்டி வைக்கவா?
ஆமா, இன்னும் இருக்கல அவ தான் என் மவா, உங்களுக்கு தெரியும். அவ மவனுக்கு தான் என் மவன் பிள்ளைய கட்டலாம்னு இருக்கோம். ஒண்ணுக்குள்ள ஒன்றா இருந்துக்கிடவோ. என் கண்ணுக்கு பிறவும் அதுவும் அண்ணன் தங்கச்சின்னு உறவு பிரியாம இருந்துக்கிடும்ல. அதுக்கு தான் உறவு விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் என் மவனும் என் மவளும் சேர்ந்து முடிவெடுத்திருக்காவோ. அதான் நீங்க பார்த்து ஒரு நல்ல செய்தி சொல்லுங்க. சொல்லிட்டீங்கன்னா அடுத்த பேச்சோல நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். எங்களுக்கு மன நிறைவா இருக்கும்.
சரிம்மா, அதுக்கு என்ன பார்த்து சொல்லிடுவோம். நாலாம் பாதம் அஞ்சு, இந்த இடத்துல சுக்கிரன். பையன் நல்ல அமைதியான பையன் தான். என்ன?
ஆமாம், ரொம்பலாம் பேச மாட்டான், அமைதியாக தான் இருப்பான்.
ஆ, நல்ல யோகார பையன் தான். பொண்ணு தான் கொஞ்சம் கோவக்காரி. கோவம் தான் கையில கிடக்க தூக்கி அடிச்சிடா போலயே. என்ன
இல்லை இல்லை, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கோவப்பட மாட்டா. எப்போவாது கோவம் தான் ஏசுவா.
நீங்க பொண்ணுக்கு அம்மையாம்மா?
ஆமாம்
சரி, அப்போ நீங்க விட்டு கொடுக்காம தான் பேசுவிய. சரியான கோவக்காரி, ஆனா நல்ல பிள்ளை, நல்ல இறக்க குணம் உள்ள பிள்ளை. பிள்ளை சாதத்துல எல்லா கிரகணிலையும் நல்லா அமைஞ்சு வந்திருக்கு. நேரம் தான் அப்ப கல்யாண நேரம் தான், முடிக்கக்கூடிய நேரம் தான். எல்லா கிரகணிலையும் சுத்தி இருக்கு. சின்ன பிள்ளையில ஏதாவது ஒரு கண்டத்தை தாண்டி இருப்பானே.
ஆமாம், எங்கள் ஊரில் ஆத்தோட போப்பா தான், அப்புறம் தான் இழுத்துட்டு வந்தாவோ.
ஆ, அதான் கண்டம் கழிஞ்சிருக்கு தெரியுது.
இப்போ எந்த பாதிப்பும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் சரியா போச்சு. பையன் நல்ல அமைதியான பையன், யோகக்கார பையனும் கூட, ஒரு குறையும் கிடையாது. நல்ல ஆயுசு தீர்க்கமா இருக்கு. பிள்ளையும் நல்ல பிள்ளைதான். என்ன கொஞ்சம் கோவம் மட்டும் அதிகமா வரும்.
அது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கொஞ்சம் சுருக்கு சுருக்குன்னு கோவம் வரும், அப்பப்போ மறந்துடுவோம்.
ஆ, அதேதான். இந்த பொண்ணு வந்து எதுனாலும் மனசுல பட்டதை டப்பு டப்புன்னு பேசிடும், எதுவும் மனசுல வச்சுக்கிட்டாது. என்ன மற்றபடி நல்ல பிள்ளைதான். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சா நல்ல யோகம் தான். நல்லா இருக்கு ரெண்டு ஜாதகமும். பன்னெண்டுக்கு கிட்டத்தட்ட பதினோரு பொறுத்த வரைக்கும் பொருந்துது. சேர்த்து வைங்க, நல்ல முறையில வாழ்வாவோ, ஒரு குறை இருக்காது. என்ன சரிதானா?
எப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. எங்க என்னமோ மாற்றமா வந்துருமோ என்னமோ சொல்லிடுவீங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தோம்.
பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லம்மா, நேரம் நல்லா இருக்கு. கல்யாணம் முடிஞ்ச கையோட திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு நியமிதம் செய்யுங்க, சரியா?
ஆ சரி சாமி. எங்க குடும்பத்துல யாருக்கு கல்யாணம் முடிஞ்சாலும் முதல்ல திருச்செந்தூர் முருகன் கோயில்ல போய் சாமி கும்பிட்டு தான் வருவோம். என் மவனுக்கு அப்படித்தான், என் மவளுக்கும் அப்படித்தான். இப்போ என் பேரன் பேத்தியெல்லாம் அதே மாதிரி போய் திருச்செந்தூர்ல சாமி கும்பிட்டுட்டு ஏதாவது ஒரு நியாமிதம் செஞ்சுட்டு வரட்டும்.
ஆ, குடும்பத்தோட போய் கும்பிட்டுட்டு வாங்க. என்னைய கேட்டா முருகன் கோயிலே கல்யாணமும் வச்சுட்டீங்கன்னா நல்லது.
சரி, வச்சுட்டா போதும், முருகர் கோயிலே வச்சிருவோம்.
சரி, எல்லாம் கூடி வருது, நல்ல முறையில கல்யாணத்தை முடிச்சு வைங்க, சரியா?
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். எவ்வளவோ ஏதோ பெரிய பாரத்தை இறக்கி வச்சானக்கா இருக்கு எனக்கு.